அதனாலதான் இந்த வண்ணமிகு வனத்தோரைக்குள் வந்து போந்திருக்கு நான் சொல்லியிருக்கேன். மான் நீங்க வந்துட்டு சொல்லியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
பெண்மானுக்கெல்லாம் அழகில்லை என்று சில பேர் இல்ல, பல பேரை கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்மான் தான் அழகா இருக்கும், பெண்மானு அழகா இருக்காது.
ஆமா. ம்.
சேவல் தான் அழகா இருக்கும், பெட்டை கோழி அழகா இருக்காது.
பெட்ட கோழி.
காளை மாடு தான் அழகா இருக்கும், பசுமாடு அழகா இருக்காது.
ம்.
ஆண் மயில் தான் அழகா இருக்கும், பெண் மயில் அழகா இருக்காது. புரியுதா?
ஆமா.
இது எல்லாத்தையும் ஆண்டவன் ஆண் வகைகளை எல்லாம் அழகா படைச்சிட்டு பெண் வகைகள் எல்லாம் அழகில்லாம படைச்சான். ஆனால் மனிதர்களை மட்டும் பெண்களை எல்லாம் அழகாக படைத்து விட்டு,
என்னது? சரி.
உண்மையதான் சொல்றேன், ஆண்களை மட்டும் அழகில்லாம படைச்சு விட்டுட்டான்.
ம். எப்படி சொல்றீங்க?
ஏன் தெரியுமா?
ஏன்?
நீங்க எங்களை பார்த்து சொல்லணும், அழகா தாண்டி இருக்க. ஏன் எந்த பொம்பளையாவது நீ நீ அழகா இருக்கையா
என்னுடைய
அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்காங்களா?
சொல்லணும்.
என்ன வர்ணிக்கணும்? எப்படி
பெண்களை தான் சொல்லுவாங்க, பெண்களை தான் நீ அழகா இருக்க.
பெண்களை வர்ணிக்கணும்? அசிங்கமாவே இருந்தாலும்
அது அசிங்கம் இல்லையே, அழகுதான்.
இல்ல
எந்த பெண்களையாவது ஒரு பெண்ணு அசிங்கமா இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
இல்லையா?
இந்த உலகத்துல கிடையாது.
உலகத்திலேயே
அத கருப்பா இருந்தாலும் அதையும் ஒரு ஆண் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாரு இல்லையா?
அவனுக்கு அது அழகாத்தான் தெரியும்.
பல்லு எத்திக்கிட்டு தான் இருக்கும். ஏன் அதை அவர் கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்தலையா?
அதானே கேட்கிறேன். பள்ளி எத்திக்கிட்டு இருந்தாலும்
கண்ணு ஒன்றையா தான் இருக்கும். ஏன் அதெல்லாம் கட்டிக்கிட்டு அவர் குடும்பம் நடத்தலையா?
யாரது? என்ன அங்கடி பெட்டிக்கார பக்கம் திருப்பறீங்க எப்படி?
இப்ப சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. சரி, எப்படிங்க? கெட்ட வண்டி கெட்ட வண்டி, இது கடையாடி கரண்ட வண்டி, ஆளப்ப ரெண்ட வண்டி, ஆடி ஆடி அழுத்த வண்டி, ஒட்ட வண்டி ஒட்டுறமா மாட்டிக்கிட்ட மரிடமா
ஒட்ட வண்டி ஒட்டுறமாமா மாட்டிக்கிட்டே ரமணி ரமா.
நாடு ஆடு இல்ல ஓடு,
ஓடுயா ஓடு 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 சொல்றேன்.
நாடு ஆடு இல்ல ஓடு. நீங்க பாருங்கய்யா, ஏறி வந்து நீங்க பாருங்கய்யா. வெட்டையில கொட்டை விட்டு வந்த இடம் தானே. வெட்டி பேசி பேசிக்கிட்டு நிக்கிறாரு இங்க. எல்லாம் கொண்டவனா இந்த வட்டி, எல்லாம் உள்ள கொண்டவனா திலகவதி. வெட்டையில கொட்டை விட்ட வரமில்ல
வேட்டையிலே கோட்டமிக்க மருதமானே தேடு ஒரு
பிரம்ம முகூர்த்தத்துல சுபகாரியம் நடக்கணும். அதான் கிராமத்துக்கு நல்லது.
ஓ
அப்பதான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ம்
எல்லாம் ஏற்கனவே பாயி தார்பாயி எல்லாம் கிளம்புச்சு. என்ன காரணம்?
என்ன?
ஒண்ணு நீங்க கிளம்புறீங்களா, இல்ல நாங்க கிளம்புவோம்.
ஆஹா, நம்மளோட குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு உண்டு,
குறிப்பறியும் தன்மை முதல்ல உங்களுக்கு வேணும்.
வேணும், இருக்கு.
புரியுதா?
ம்
நீங்க உண்மையிலே கொடுத்து வச்ச மகாராசன். உங்க அடையாளத்தை கேட்கறதுக்கு இன்னைக்கு எவ்வளவு பேரு பழைய பாலத்துல இருக்கா பாருங்க.
உண்மையாவே நல்ல நல்ல ரசிகர்கள், நல்ல மனிதர்கள்.
அன்னைக்கெல்லாம் ஒரு கிராமத்துல ஆயிரம் வாட்டர் can,
ஏன்
ரெண்டாயிரம் டீ கப்பு.
அன்னதானம் நடந்திருக்குமோ?
அடையாளத்தை கேட்கறதுக்கு அதுதான் கிடக்குது. ஆனா நீங்க கொடுத்து வச்ச மகாராஜா இவ்வளவு பேர் இருக்காங்க.
அடையாளத்தை கேட்க
இப்ப அடையாளத்தை சொல்லுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அந்த வேட்டைக்கார நிலைமை தான் உங்க நிலைமைய.
மானுக்குரிய அடையாளம் டீ கப்பு தங்குறீங்களா? அதனால மானுக்குரிய அடையாளம் கேட்டதால் உண்டான அடையாளத்தை முறையாக கூறுகிறேன், நன்றாக கேளுங்கள். ஹலோ ஹலோ காயாறு கானகத்தே
காயாத கானகத்தே நின்றுளோ
காயாத கானகத்தே நின்றுள்ளாவோம் நின்றுள்ளாவோம் நின்றுள்ளாவதற்கருகே
காயாத கானகத்தே நின்றுளோவும் நற்காரிகே ஏ
மேகாதமான் மேகாதமான் மேகாதமான்
அது மேயாத மா
ஆ ஆம் ஆனகம் மேகாதமான்
மேயாத
மேகாதமான் மேகாதமான் மேகாத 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 மான் மான் மான்
புல்மேயாத மான் மேயாத மான் மான் மான்
மேவும் கானகம் அடைந்து நறு சந்தனமும் புனகும் கமல் நறு சந்தனமும் புனகும் கமல் கலவங்களனைத்து துணங்கு படர்ந்த புல் மேகாது மேகாத மேகாது மான் மான் மான்.
மேவும் கானகமடைந்து நறு சந்தனமும் புடகுங்குமனும் மங்கள நேற்று துணர்ந்து படர்ந்தது மேயா மேயாத மேயாத மான் மான் மான்.
காணக்குறவர் கண்மணி எனவள காணக்குயலின் நிகர் குரலுடையது.
குரவர் கண்மணி என வளர்கால குயில் நிகழ்வுடையது.
காணக்குறவர் கண்மணி எனவள காணக்குயலின் நிகர் குரலுடைய மேகாத மான்.
காண குரவர் கண்மணி என வளர்கால குயிலே நிகழ்வுடையது மேயாத மான்.
தாவி தாவி தினமது புனமது மேய தெரியாமானை குடையது.
தாவி தாவி தினமெது புணர்ந்தது மேவர்கரியா வனமதில் உரையது.
தாவி தாவி தினமது புனமது மேய தெரியாமானை குடையது மேகாத மான் மான் மான்.
தாவி தாவி புனமதில் உரையது மேவர்கரியா வனமதில் உரை மேயாத மேயாத மான் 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 மான்.
தேனும் பாகும் தினிமாவும் தின்பது நாள் ஒரு உள்ளது போதிலும்.
தேனும் பாகம் தினைமாவும் தின்பதலாது மண் உள்ளொரு போகுது.
தேனும் பாகும் தினிமாவோ தின்பது நாள் ஒரு உள்ளது போதிலும். மேகாது மேகாத மேகாது மான் மான் மான்.
தேனும் பாகம் தினைமாவும் தின்பதலாது உள்ளொரு போகுது. மேயா மேயாத மேயாத மான் மான் மான்.
சாயாத
சாயாத இருந்தாலும் சாயாத இருந்தாலும்
அதுவே
சாயாத இருந்தாலும்
அதுவே தரணிமின்று பாயாத.
மான்
அதுதான் தரணிமின்று பாயாத
மானே
மாண்பரை கண்டதுண்டோ
ஒரு மாதர கண்டதுண்டோ
பார்த்து பல் போன்ற மேடி
பல்வாசமுள் மேனி
பூவித்தனில் புலமிட அழகிய மாண்பரை
மாதர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
என்னங்க அப்புறம் என்னையே தேடுறீங்க?
தெரிந்தது மானல்ல உன்னைத்தான்.
நீங்க பக்கத்துல வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஹலோ ஹலோ
எம்ஜிஆர் எப்ப பாட்டு பாடினாரு?
ஹலோ. நிலவு ஒரு பெண்ணாகி இங்கே உழவுகின்ற அழகோ
நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ
நீந்துகின்ற நீந்துகின்ற நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ
நீரலைகள் இடமாறி
நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ மாதுளைகள் பூ போன்று மலருகின்ற இதழோ
மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ
மாநிலமோ மீனினமோ மயங்குகின்ற விழியோ
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ உழவுகின்ற அழகோ.
ஆக உழவுகின்ற அழகோ
ஹலோ,
உருவம் ஒரு வீணாக பார்வை ஒரு கணையாக
உருவ ஒரு வில்லாக பார்வை ஒரு கதையாக
பருவம் ஒரு கணமாக போர்தொடுக்க பிறந்தவளோ ஒரு நகைகள் வண்ணத்தில் குடிவிழுந்த காலத்தில்
ஒரு நகையில் வர்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்
தேர்துவையை தான் கொடுத்து கொடுத்ததெல்லாம் இவள் தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ
உழவுகின்ற அழகோ.
பவளமீன வீரநகமும் பசுந்தளிர் போல் அடைக்கரமோ
பவழமென விரல் நகமும் பசுந்தளிர் போல் நகைச்சரமும்
தீர்க்கரிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ.
என்னது தேர்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ.
ஆழ்கடலில் தங்காக நீர்கலத்து அமைந்தவளோ,
ஆழ்கடலில் சங்காக நீ கழுத்து அமைந்தவளோ.
யாழிசை மொழியாக வாய்மொழிதான் வளர்ந்தவளோ. இரவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ உழவுகின்ற அழகோ. செந்தளிரில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உடலமைத்து, செந்தளிரில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உடலமைத்து, குழந்தைகள் வார்த்து வைத்து பெண்ணுடை மலர் மாலை துணை இருக்க,
மற்றவர்கள் அதில் இருக்க,
மலர் மாலை துணை இருக்க,
மற்றவர்கள் அதில் இருக்க,
படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்று அழகி என்றே.
நிலவு ஒரு பெண்ணாகி உறவுகின்ற அழகோ
ஆஹா, நீ அலைகளிடமாய் நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
நம்ம என்ன அது
நானே வேற ஒருத்தரை விரும்பிக்கிட்டு இருக்கேன், என்ன விரும்புறாரா?
இந்த யாரு இது யாரு இது இது யாரு கேட்டு
யாரும்மா விரும்புற?
ஏனே இதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னென்ன இல்ல இல்ல என்ன உள்ளே இருக்கியா இல்ல வெளியில போய் சுத்திட்டு வர்றியா?
யாரை விரும்புற? உயிரோட இருக்கவே. ஆ வெளில சுத்திட்டு வரேன், சாமியை கும்பிடு, ஒரு மாலை எடுத்துட்டு வரேன்.
சரி.
ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கணும்.
மனம் படைத்தேன் உன்னை. ஃபுல்லா ஏத்துவா. நிறைவு பாடல்.
ஹலோ.
மத்தள மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க. மத்தள மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க. கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்,
கனவு கண்டே கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன். அந்த
கனவுகள் உறவு
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. செம்மெலினே உயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய், கைவேல் கொண்டு நீ பகை வென்றாய், இரு கண்மேல் கொண்டு நீ எடை வென்றாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு,
நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உம்மை மணப்பதற்கு.
மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, மணப்பதற்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, பாலசுப்பிரமணியருக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா.
வள்ளி, இதுவரை வேடனா வந்தது நானே, இப்பொழுது வேடனாக வந்திருப்பது நானே.
சுவாமி,
உனக்கு என்ன வர வேண்டுமா கேள் தருகிறேன்.
உலக மக்கள் எல்லாம் வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியன் என்று அழைக்க வேண்டும். தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் சுவாமி எமக்கே முதலிடம் கொடுக்க வேண்டும்.
இன்று முதல் தேவர்கள் மூவர்கள் மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வயான என்று அழைப்பார்கள். நாட்டு மக்கள், நகரத்து மக்கள், இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் மாதம் மும்மாறி மழை பெய்து எல்லா வளமோடும் நலமோடு வாழ்வார்கள். கெட்டு மேல விளங்கட்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க நல்ல மழை பெய்ய வேணும், ஊர் செழிக்க வேணும், ஞான தங்கமே
நல்ல மழை பெய்ய வேணும், வேணும், ஊரெல்லாம் வாழ வேணும்,
ஊர் செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பகவான சுடடுபட்டு பாராறு இந்த உலக ஸ்ரீராம
ரூபகுலையில் மங்களோ.
நித்ய ஜெய ராஜீவ நயன தியாக ராஜாதி முழுதமைனம் ரூப உலகு நித்ய ஜெய மங்களம் சுப மங்களம்.
ரூபமுலையில்
சாமிகளாமும் கைலாசநாதனுக்கு மூர்த்திக்கு ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய்.
வாழ்க வாழ்க அரோகரா. ஜெய் ஸ்ரீராம
ஸ்ரீராம் ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய்.
ஸ்ரீராம. இது நேரமறை இந்த நாடகத்தை கண்டுகளித்த பழைய பாளையத்தை சேர்ந்த மாபெரும் கிராமத்தின் பெரியவர்களுக்கும் இந்த விழாவினை பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய மரியாதைக்குரிய குடும்பத்தார்களுக்கும் எங்கள் சார்பாக இந்த நாடகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் எனது பாசத்திற்கும் பெரும் மரியாதைக்குரிய அருமையன்னார் அக்கியம்பட்டி சேர்ந்த நகைச்சுவை நடிகர் கலைமூர்த்தி அண்ணனுடைய கலைக்குழு சார்பாக மிகச் சிறப்பாக இங்கே ஒளிபெருக்கி அமைத்திரக்கூடிய எங்களது சிறந்த ஒளிபெருக்கி ஸ்தாபனம் எங்களது எங்களது ஸ்ரீ ராஜா ஆடியோஸ் அன்பு நண்பர்களுக்கும் எங்கள் சார்பாக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி.